அண்ட சராசரங்களிலிருந்து நான் வேறுபட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த நான் எதுக்கு அப்படின்னா, நான் சுகத்தை அனுபவிக்கணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு மனைவி வேணும், எனக்கு தொழில் வேணும், எனக்கு சுகம் வேணும், எனக்கு பொருள் வேணும், எனக்கு மகன் வேணும், நான் சுகமாக இந்த உலகத்தில். இது வந்து மனிதனுக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானம். ஒவ்வொருத்தரும் நான்கிற ஆணவத்தை விட்டுட்டு நமக்கு நம்மை படைத்தவனும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆற்றல்களும் அனைத்து அறிவும் அனைத்து பொருட்களும் எல்லாமே அவனுடைய கருணையினாலேன்னு புரிஞ்சிட்டோம்னா இந்த உடலும் இந்த உடல் வர காரணமான மனமும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழவே முடியாது.
இப்போ என்லைட்மெண்ட் அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு போயிட்டா மனசுல எந்த பாரமும் இல்லாம பீஸ்ஃபுல்லா, ஹாப்பியா, ஹெல்த்தியா வாழலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. ஆனா அந்த ஸ்டேட்டுக்கு போறதுக்கு நிறைய கிளாரிட்டிஸ் தேவைப்படுது. இப்போ நார்மலா இந்த வேர்ல்டுலன்னு பார்த்தா நம்ம எல்லாருமே வந்து ஒன்று ஏதோ ஒரு டிசீஸ்னால கஷ்டப்படுறோம், இல்லை நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோல் நோக்கி ஓடுறோம். இப்போ அந்த மாதிரி லைஃப்லயே இருந்துட்டு இந்த என்லைட்மெண்ட்டுக்கும் நம்மளால ஒர்க் பண்ண முடியுங்களா?
இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுமே தனிப்பட்ட முறையில் என்லைட்டன் ஆகணுங்கிறது தான் விதி. அப்போ ஒவ்வொரு மனிதனும் அவரவருடைய வாழ்க்கையை வாழணும். இப்போ வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா குழந்தையாகி மாணாக்கராகி கல்வி கற்று தொழில் செய்து பொருளீட்டி திருமணம் பண்ணி குழந்தைகளை பெற்று அவர்களுடைய வாழ்க்கைக்கு உதவி இறுதி காலங்களில் அமைதி பெற்று ஒடுங்கணும், இறைவனோட ஐக்கியமாகணுங்கிறது தான் சட்டம். இப்போ இந்த மாதிரி வாழ்க்கை வந்து லௌகீக வாழ்க்கைன்னு சொல்கிறோம். ஆனால் எல்லா குடும்பங்கள்லையுமே பெரியோர்கள் முதல் கொண்டு என்லைட்டன் ஆகாத நிலையில் பெரியோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியவங்க பெற்றவர்கள் குழந்தைங்க வந்து ஏதாவது இந்த ஆன்மீக ரீதியான கேள்விகள் கேட்டால் கூட அது சார்ந்து கற்றுக்கணும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னால் கூட, இந்த வயசில் எதுக்கு இது, முதல்ல படி, வேலைக்கு போ, சம்பாரி, கல்யாணத்தை பண்ணிக்கோ, இதுதான் கடமை, அது அவங்களுடைய கடமை, இதுக்குளுடைய வாழ்க்கைங்கிற தன்மையில் உலகம் பூரா வாழ்கிறோம். ஆக லௌகீகம் என்றும் ஆன்மீகம் என்றும் பிரிச்சுட்டோம். இதெல்லாம் முடிச்சுட்டு பிறகு ஆன்மீகத்துக்கு போகலாம். அது ரொம்ப முக்கியமாக, அது ரொம்ப ரொம்ப அறியாமையில் இருக்கிற ஒரு பாடம். காரணம் என்னென்னா, இந்த லௌகீகம் ஆன்மீகங்கிற பேதம் மனதில் பேதமே கூடாது. அதுலேயும் லௌகீகம் ஆன்மீகங்கிற பேதம் வந்தாலே அது இரண்டுபட்டு போயிடும். காரணம் என்னென்னா, ராமபிரானுக்கு உபதேசம் பண்ணுறாங்க, அனைத்துயிர் ஒன்றென்றென்னு அரும்பசி எவர்க்கு மாற்று மனத்தினில் பேதாபேதம் பொய் களவு வஞ்சனை சூது நீக்கு சினத்தையும் தவிர்ப்பாயாகில் செய் தவம் வேறுண்டோ தம்பி, உனக்கு நான் உறுதி சொன்னேன் உபதேசம் இதுவே கண்டாய். அப்போ உபதேசத்தில் அனைத்துயிர் ஒன்றென்றென்னு என்னன்னோ, அரும்பசி எவருக்கும் ஆற்றணும். பசி சாதாரண பசி எல்லாருக்கும் ஆற்றணும், அது சாதாரண விஷயம். அரும்பசி, உடலுக்கு பசிங்கிறது வயிற்று பசி உணவு, மனதுக்கு பசிங்கிறது மனதில் இருக்கிற கேள்விகள். அந்த பசிக்கு சரியான அரும்பசி எவருக்கும் ஆற்று.
நீ உண்மையாக என்லைட்டனாக இருந்தால் எந்த மனிதன் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கக்கூடிய அந்த பசியை, மனப்பசியை நீக்கக்கூடிய நிலையில அரும்பசி எவர்க்கு மாற்று, மனத்தினில் பேதாபேதம் பொய் களவு வஞ்சனை சூதுனி. அப்போ மனதில் பேதாபேதம் இருக்கக்கூடாது. அப்போ நீ ஆன்மீகம் லௌகீகம்ன்ற பேதம் வச்சிருக்கிற நிலையிலேயே உபதேசத்தில் வலிக்கிடுவோம். ஆக லௌகீகத்தில் இருக்கும்போதே நீங்கள் கல்வி கற்றுக்கணும், தொழில் செய்யணும், பொருள் ஈட்டணும், மனைவி கட்டிக்கணும், குழந்தைகளை பெற்றுக்கணும், அவங்களுடைய எல்லாவற்றுக்கும் பண்ணும்போதே இதெல்லாம் செயல்படப்படவே சிறு வயதிலிருந்தே குழந்தை பருவத்திலிருந்தே ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகங்கிற ஆன்மாவினுடைய இயலை தெரிஞ்சு இறைவனுடைய அருளோடு ஆன்மாவினுடைய உதவியோடு அழகான முறையில் வாழ்க்கை வாழணும். இங்கே லௌகீகம் ஆன்மீகம் இரண்டாக இல்லை, லௌகீகத்தில் ஆன்மீகமும் ஆன்மீகத்தில் லௌகீகங்கிற கலப்பான ஒரு வாழ்க்கை முறை. உங்களுடைய லௌகீக வாழ்க்கையை ஆன்மீக வாழ்க்கையை ஆன்மாவை உணர்ந்து ஆன்ம வலிமையோடு இந்த உலகத்தில் வாழணுங்கிறது சட்டம். இப்படி இருக்கும்போது இதில் பல்வேறு மனிதர்கள் பல்வேறு நிலைகளில் ஐக்கியமாகறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட நாற்பது வருடங்கள் கடந்து போயிடுது, இந்த விஷயம் தெரியாமல் போயிடுது. அப்போ என்ன ஆகுது? அந்த நாற்பது வருடங்களுக்கு உண்டான வினைகள் நோய்களாக இருக்குது. ஆனால் அந்த நாற்பதுக்கு பின்னால் மனசு தெளிவு பெற்று மனதில் இருக்கிற பேதங்களை நீக்கி மனம் ஆன்மாவோட ஒன்றி போய்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற போது உடல் நோய்வாய்ப்பட்டிருந்தா கூட அவன் மனதாலும் உயிராலும் நிலை பெற்று என்லைட்டன் ஆக முடியும். ஆக எந்த மனிதன் எந்த நிலையில எப்படி என்லைட்டன் ஆகிறானே சொல்ல முடியாத அளவுக்கு பல்வேறு பிரிவுகளா பல்வேறு நிகழ்வுகளா இறைவனுடைய மிக பெரும் கருணையில இந்த உலகம் பூரா இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு.
ம். ரொம்ப வித்தியாசமான ஒரு கோணத்துல இருக்கிற விளக்கமா தெரியுதுங்க. இப்போ என்னன்னா, ஆன்மீகம் அப்படின்னாலே ஒரு சைடு வந்து பிரம்மச்சரியம், கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அப்போ இப்போ நீங்க சொன்ன விளக்கத்துப்படி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், படிக்கலாம், அஹ் நம்ம கோல்ஸை ரீச் பண்ணிக்கலாம், ஆனா நம்ம என்லைட்மெண்ட் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப இயல்பா சொல்லியிருக்கீங்க. அப்போ அஹ் பிரம்மச்சரியம் அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி இம்பார்ட்டண்டா இருக்குங்க?
இது ரொம்ப அரிய கேள்வி, ரொம்ப அற்புதமான பதில் இருக்கு. அதாவது அடிப்படையில் உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லோருமே அவரவர் தனக்குள்ளே நான்கிற அகங்காரத்தை, அகங்காரம் மமகாரம், நான் என்னுடையதுங்கிற கருத்தோடு தான் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுமே வாழ்கிறோம். அப்படி நான் அப்படிங்கிற கருத்து தன்முனைப்பு வந்துட்ட போது இந்த திருமணம், திருமணத்தால் வரக்கூடிய குழந்தைகள் எல்லாமே அந்த நானுக்கு சுமையாக போயிடுது. எப்போ ஒவ்வொரு மனிதனும் அந்த நான்கிற அகங்காரத்தை விடுறானோ அவன் பெற்றிருக்கிற ஆற்றல், அறிவு, அழகு, பொருள் அனைத்துமே தன்னோடதில்ல இறைவனோடதுன்னு நினைச்சு பூர்ணமாக உணர்ந்து கொள்கிறானோ அவனுக்குள்ள நான்கிற அகங்காரம் போயிடும்.
அப்போ நான்கிற அகங்காரம் போன மனிதனுக்கு அனைத்துமே இறைவனுடைய பேர் அருட்கொடை, இறைவனுடைய கருணைங்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சிடும். அவனுடைய உள்ளத்துக்கு உயிர்நிலையிலிருந்து தெரிஞ்சிடும். அப்போது எந்த ஒரு மனிதன் இறைவனுடைய கருணையால் தான் எல்லாம் நடக்குது, நாம் இறைவனுக்கு பணிஞ்சு நம்முடைய தேவைகளை இறைவன்கிட்ட ஒப்படைச்சா இறைவன் நடத்தி கொடுக்குறாங்கிற விளக்கம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா, அனுபவம் ஆயிடுதுன்னா, ஒவ்வொரு மனிதனுமே நானை விட்டுட்டு இறைவனுடைய கருணையினால இறைவனை பிரார்த்திச்சு அனைத்தையும் பெற்றுக்கொள்கிற ஒரு பாக்கியத்தை பெறான். இது ஆரம்பம். இது உலக மக்களுக்கு பூரணமாக தெரியல, தெரிந்தவர்களால எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியல, சொன்னால் விளங்குறது இல்லை. இப்படி பல கோணங்கள் இருக்கிறதுனால இது மனிதர்களுக்கு மத்தியில் சரியானபடி எல்லா மனிதர்களுக்கும் போய் சேராமல் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தரும் நான்கிற ஆணவத்தை விட்டுட்டு நமக்கு நம்மை படைத்தவனும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆற்றல்களும் அனைத்து அறிவும் அனைத்து பொருட்களும் எல்லாமே அவனுடைய கருணையினாலேன்னு புரிஞ்சிட்டோம்னா நமக்கு என்ன வேணும்னாலும் இறைவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய கருணை அவனிடத்துல இருக்குதுன்னு தெரிஞ்சு கேட்டு பெற்று வாழ்கிறவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே அழகாக அனுபவிச்சு மாணாக்க பருவத்தில் கல்வி அழகாக கற்கலாம், தொழில் அழகாக புரியலாம், சம்பாதனை சரியாக இருக்கும், மனைவி நல்லா அமைவாங்க, குழந்தைகள் சந்ததிகள் நல்லா அமையும். அப்படி இருக்கிற சந்ததிகள் சிறப்பானதாகவும் இருக்கும். நீங்கள் சத்தியத்தின் வழியில தான் போவீங்க. நான்கிறது சுயநலத்தின் அடிப்படையில் இன்பங்கள் அனுபவிக்கிறதுக்காக குறுக்கு வழியில் போகிறது அநியாயப்படி போகும். ஆனால் நான் இல்லாதவனுக்கு இறைவனுடைய பாக்கியமாக அவன் சத்தியத்தில் தான் போவான். அப்போ அந்த மாதிரி சத்தியத்தில் நிற்கிற போது நமக்கு உள்ள இருக்கிற அந்த தாது வித்து சத்தியத்தின்படி இருக்கும். அந்த சத்தியத்துக்கு சத்தியத்துக்கு உண்டான வித்துக்கு பிறக்கிற சந்ததி இந்த உலகத்தில் வெளிச்சமாக உலகத்துக்கு வெளிச்சம் அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்ததியாக வரும். அப்படி யார் சத்தியத்தை நம்பிக்கை கொண்டு இறைவனை நம்பிக்கை கொண்டு அறத்தின் வழியில் ஒழுக்க பாதையில் பயணிக்கிறாங்களோ அவங்க இயல்பாகவே பிரம்மச்சரிய, அவங்க வாழ்க்கையே பிரம்மச்சரிய வாழ்க்கையாக இருக்கும். அதுக்கு மனித அறிவு கொண்டு நான்கிறத வச்சு சொல்கிற போது தான் நான் பிரம்மச்சரியம் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை. யாக இது பிரம்மச்சரியம் என்பதே குழப்பத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஆக எந்த ஒன்றிலையும் நான்கிற கருத்தை நான் எனது அகங்காரம் மமகாரம் என்கின்றதை இழந்து அனைத்தும் இறைவனோடதுங்கிற கருத்து உள்ள வந்துட்டதுனாலே உங்களுடைய உங்களுக்கு பிரம்மச்சரியம் இயல்பாகவே வாய்க்கும். நீங்கள் பிறந்தது முதல் மரண பரியந்தம் உங்களுடைய பிரம்மச்சரியம் காக்கப்படும்.
இப்போ நீங்க சொன்ன விளக்கத்தை வச்சு பிரம்மச்சரியம்ங்கிற ஒரு வேர்டுக்கே வேற மாதிரி ஒரு டெஃபினிஷன் எழுதுன மாதிரி இருக்குங்க. ஏன்னா இப்போ குருகுலம்லலாம் போனா பிரம்மச்சரியம்னு அது ஒரு உபதேசமா வாங்கி கல்யாணம் பண்ணக்கூடாது, பேரண்ட்ஸை விட்டு விலகி இருக்கணுங்கிற மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. இப்போ பிரம்மச்சரியம்ங்கிறது அவங்க அவங்க மனசு, அவங்க அவங்க ஒழுக்கம், சத்தியத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குங்கிறத ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ வந்து நான் அகங்காரம்ங்கிற மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணீங்க. அதை பத்தின இன்னும் ஒரு கிளாரிட்டியா எல்லாருக்குமே புரியற மாதிரி எப்படி நம்மளுக்குள்ள அந்த நான் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறத பத்தி சொன்னா நல்லா இருக்கும்.
இப்போ தத்துவாதீத விளக்கங்களில் பார்த்தா அந்த கரணங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அந்த கரணங்கள்னு சொன்னால் தத்துவம், மனிதனுடைய தத்துவத்தில் அந்த அந்த கரணங்கள்ங்கிறத சொல்கிறது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்கிறோம். இப்போ இதுதான் அந்த கரணங்கள். இந்த அந்த கரணங்கள் நான்கும் உயிரிலிருந்து தான் வெளிப்படுது. அவரவருடைய உயிரிலிருந்து தான் மனசு வெளிப்படுது. மனசு தான் பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சு கொண்டதுனால புத்தியாக மாறுது. இப்போது புத்தியானது அது சித்தமாக மாறுது, சித்தத்தில் அகங்காரம் வருது. இப்படி படிப்படியாக பரிணாம வளர்ச்சியில், ஏன்னா எந்த விஷயமே பரிணாம வளர்ச்சி தான். இப்போ ஒரு பொருள் நல்ல ஒரு ஒரு தாவரம் வளர்ச்சி பெறுது அப்படின்னா அந்த தாவரம் பரிணாமத்தில் படிப்படியாக வளர்ச்சி பெறும். அதே தாவரத்துக்குள்ளே ஒரு நோய் வளர்ச்சி பெறுதுன்னா அந்த தாவரத்துக்குள்ளே நோயும் படிப்படியாக பரிணாம வளர்ச்சி பெறும். இப்போ தாவரம் வளர்ச்சி பெறுது, நோயும் வளர்ச்சி பெறுது. இப்படி எல்லா விஷயங்களுமே வளர்ச்சியினுடைய கோணத்தில் தான் செயல்படுது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுமே முந்தைய காலங்களில் வாழ்ந்தோம். முந்தைய காலங்கள்னால் நம்ம நேற்று, முந்தைய வாரம், முந்தைய வருஷம் பிறந்ததுலேருந்து வாழ்ந்துருக்கிறோம். அதுக்கு முன்னால் நம்ம பிறப்புக்கு காரணமான முன் ஜென்மத்தினுடைய பதிவுகள் எல்லாமே இருக்குது. இது என்ன செய்யுது அப்படின்னா நான்கிறத வச்சிருக்கு. இப்போது என்னுடைய மனதில் நான் வந்த உடனே எப்போ நான் வந்துட்டேனோ அது அண்ட அகல் அகிலாண்ட அண்ட சராசரங்களிலிருந்து நான் வேறுபட்டிருக்கிறேன். அப்போ நான் என்னை சராசரத்தில் அண்ட சராசரத்தில் நான் வேறுபடுத்திக்கிறேன். அப்போ என்னை தனிமைப்படுத்திட்டேன் நான். நான்கிறது அற்று போகுது அப்படின்னா, ஏன்னா இந்த நான் எதுக்கு அப்படின்னா, நான் சுகத்தை அனுபவிக்கணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு மனைவி வேணும், எனக்கு தொழில் வேணும், எனக்கு சுகம் வேணும், எனக்கு பொருள் வேணும், எனக்கு மகன் வேணும், நான் சுகமாக இந்த உலகத்தில். இது வந்து மனிதனுக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானம். அஞ்ஞானம்னா அது ஒரு இருள். இருள் அப்படின்னா அறிவு இன்மை, அறிவு இல்லாத்தனம், மூடத்தன்மைன்னு சொல்லலாம், அஞ்ஞானம் சொல்லலாம், இருள்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். காரணம், இந்த உடலோ இந்த உடலுக்கு காரணமான மனமோ இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ முடியாது. இந்த உண்மை யாருக்குமே தெரியறதில்லை, சிந்திக்கிறது இல்லை. இந்த உடலும் இந்த உடல் வர காரணமான மனமும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழவே முடியாது. எந்த உடலும் அந்த உடல் வர்றதுக்கு காரணமான மனதும் ஒரு காலும் நிரந்தரமாக வாழ முடியாது. ஆக இந்த உலகத்தில் நிரந்தரமாக எது வாழுது? நமக்குள்ள இருக்கக்கூடிய உடலும் அல்ல மனதும் அல்ல, உயிர் தான் வாழுது அப்படிங்கிறது தெரியணும். உயிர் தான் என்றென்றும் எங்கும் நிலைத்திருப்பது. ஆனால் அந்த உயிரை பின்பற்றி இந்த உடலும் மனசும் நித்தியமாக வாழ்கிறத நினைக்குது. அது அஞ்ஞானமாக இருக்குது. அதுதான் நான்கிறதா இருக்குது. அப்போ அந்த நான் தான் உடல்லையும் துன்பத்தையும் மனதிலையும் துன்பத்தையும் பெற்றுக்கொண்டே இருக்குது. இந்த உடலும் மனமும் உயிர் தான் எல்லாத்துக்கும் மூலம்னு தெரிஞ்சு நான்கிறத விட்டு மனதில் நான்கிறத விட்டுட்டோம்னா மனது அற்று போயிடுச்சு, நான்கிறது அற்று போயிடுச்சு அப்படின்னா உள்ள இருக்கிற உயிரானது இந்த உடலெங்கும் பாய்ந்து பரவி அது அண்டத்தோட ஏகமாக ஏகமாக இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ இறைவனும் இறைவன் படைத்த அண்டமும் நமக்குள் இருக்கிற உயிரும் உயிர்னால் இயக்கப்படும் இந்த உடலும் ஏககதியிலே ஏகாந்தமாக செயல்படும். அதுதான் ஞானம்ங்கிறது. அந்த ஞானத்தை பெறுவதற்கு முக்கிய தடை இந்த நான்கிற அஞ்ஞானம்தான் குறுக்கே நிற்கிது.
அப்போ நானுங்கிறது வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற ஈகோ தான் வந்து ஒரு பேரியரா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷனுங்க. இப்போ ஒவ்வொருத்தருமே அந்த நான் ஈகோங்கிறத குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்க? எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்றது? ஐடென்டிஃபை பண்றதுக்குன்னு சிலது சொன்னீங்க, எப்படி நம்மளால அதை கம்மி பண்ண முடியுங்க?
இப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே நான் இருக்குது. மனிதன்னு சொன்னாலே நான் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வேதத்தில் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில், குரானில் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி அஞ்சாவது வசனம் மிக தெளிவாக முதல் வரியிலேயே சொல்லப்படுது. இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற இந்த உலகத்தில் குற்றங்களுக்காக பிடிப்பதென்றால், குற்றங்களுக்கு தண்டிக்கிறதுனா இந்த உலகத்தில் ஒரு உயிர் கூட வாழாதுன்னு இறைவனுடைய அறிவு. பாருங்க, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிருமே அதாவது செஞ்சிருக்கிற குற்றப்படி தண்டனை கொடுத்தோம்னா ஒரு ஒரு உயிர், அதாவது மரண தண்டனை தான் கொடுக்க முடியும். அப்போ மரண தண்டனைக்கு உண்டானவங்க தான் எல்லாம் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம ஏதோ நான் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இப்படி வா மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மரண தண்டனை கொடுக்கப்பட்டு இறைவன் மன்னிச்சு இதுக்கு நீங்கள் மன்னிப்பு தேடுங்கன்னு நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அதை நம்ம முதல்ல கண்டிப்பாக விளங்கிக்க வேண்டியது அவசியம். அப்படி கேள்வி
ஈகோவை எப்படி குறைக்கிறது?
இது இது போன்ற வேதங்களையும் சத்தியங்களையும் நம்ம நுணுக்கமாக பார்க்கணும். இப்போது சாதாரணமாக இருப்பு நிலையில் இருக்கிறோம். நான் என்னோடது, இப்போ இந்த போட்டிருக்கிற சட்டை இது என்னோடதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த இந்த கடிகாரம் என்னோடதுன்னு சொல்கிறேன். நான் அமர்ந்திருக்கிற நாற்காலி என்னோடதுன்னு சொல்கிறேன். ஆனால் என்னோடதுங்கிறது எனக்கு அப்பாற்பட்டிருக்குது, நான்கிற போது எனக்கு உள்ளே இருக்குது. இப்போ நான்கிறது நான், இது என்னோடங்கிறது வெளியே இருக்குது. அப்போது நான் என்பது இந்த உடலா மனமா உயிரான்னு பார்க்கணும். இது நமக்கு தெரியாது, முதல் எடுத்தோன்னு தெரியாது. கல்வி கற்க வேண்டியது இருக்குது, வாழ்ந்தவங்ககிட்ட கலந்து கொள்ள வேண்டியது இருக்குது, நம்ம துன்பத்தை கொண்டு நம்ம யுக்தி பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் செய்யும்போது இந்த அடிப்படையில் விசாரணைன்னு சொல்கிறோம், விசாரணைன்னு சொல்லலாம், தேடுதல்னு சொல்லலாம், சிந்தனைன்னு சொல்லலாம், யோகம்னு சொல்லலாம், தவம்னு சொல்லலாம், ஜபம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம், தெளிதல்னு சொல்லலாம், இப்படி என்லைட்டன்னு சொல்லலாம், என்லைட்டன் பாதைன்னு சொல்லலாம். எல்லாம் எப்படியோ ஒரு வகையில் இந்த பொருட்கள் அனைத்தும் என்னோடதுன்னு இருக்கிற போது நான் என்பவன் எனக்குள்ள இருக்கிறான். இப்போ நான் என்னை காட்டி இப்படி கை காட்டுறோம், நான்னா இந்த உடலா, உடல் வர்றதுக்கு காரணமான மனமா, இந்த உடலும் மனமும் சேர்ந்து இயங்குற உயிராங்கிற கேள்வி நமக்குள்ள வரணும். இப்போ இந்த உடல் அப்படின்னு சொன்னால் பிறந்தபோது சிறுசாக இருந்தது, அது அப்படியே வளர்ச்சி பெற்று இப்போ முதுமை வந்துருச்சு, இன்னும் வேறு தாடியெல்லாம் நரைச்சிருச்சு, பல்லு போய் இருக்கிற தாடி நரைச்சி உடம்பெல்லாம் சுருங்கி இந்த உடம்பு மாறிட்டே வந்து நிச்சயமாக காணாமல் போயிடும். இது நிச்சயமாக உலகத்தில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு வாழ்க்கை முறை. அப்படி இந்த இந்த நிலையில் உடல் நிலையற்றதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த உடலை நான் சொல்ல முடியுமா? இந்த உடலை நான் சொல்லக்கூடாது. இந்த உடலுக்கு காரணமான மனது இருக்குது. மனதில் பல பல கோடிக்கணக்கான எண்ணங்கள் இருக்குது. உண்ணுவதோ நாளி, உடுப்பதோ நான்கு முழம், எண்ணுவதோ எண்பது கோடி. இந்த நிலையில் மனம் இருக்குது. இப்போ இந்த மனதில் அந்த எண்பது கோடி எண்ணம் வர்றதுக்கு காரணமே பேதம். மனதில் பேதம். நான் இருக்கிறேன், நீ இருக்கிறே, அது இருக்குது, இது இருக்குது, வாகனங்கள் இருக்குது, வீடு இருக்குது, ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, அங்கே ஆறு இருக்குது, குளம் இருக்குது, கடல் இருக்குது, நாடு இருக்குது, இனம் இருக்குது, மொழி இருக்குதுன்னு பல்வேறு பேதங்கள் நான் இருக்கிறதுனால. இப்போ இந்த நான் இல்லாமல் போயிடுச்சுன்னா எல்லாம் ஒரே சத்தியமாக இருக்குதுங்கிற நிலை வரும். அப்போ எண்பது கோடி எண்ணங்களையும் ஒரே எண்ணமாக இருப்பு நிலை இருக்கிறதுன்னு மனசு, உயிர் தான் இருக்குது, உயிருக்கு மூலமாக இறைவன் மட்டும்தான் இருக்கிறாங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா மனது நான் இழந்துரும். இந்த உடல் நிலையில்லாதது, எண்பது கோடி எண்ணங்களை வச்சிருக்கிற மனமும் நிலை இல்லாதது. ஒரே எண்ணம் இறைவன் மட்டும்தான் நிலையானவன்கிற தீர்க்கமான எண்ணம் இருந்ததுன்னா அந்த எண்ணம் இருக்கிற மனசு அந்த நிலையாக இருக்கிற உயிரோடவும் இறைவனோடவும் கரைஞ்சிரும். அப்படி உயிரோடவும் கரையிறது தான் நான் எனதுங்கிறது அற்று உடல் நித் அனித்தியமானது, மனமும் அனித்தியமானது, உயிரும் இறைவனும் தான் நித்தியம்ங்கிற உணர்வு நிலைக்கு வர்றதுக்கு வந்து அந்த நானை முற்றிலுமே இழந்து அண்ட சராசரத்தோட அகிலத்தோட இறைவனோட கரைந்து கலந்து வாழ்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது.
ஒவ்வொரு கேள்விக்குமே ஒவ்வொரு மாதிரியான டெஃபினிஷன்ஸா எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரியான ஒரு டெஃபினிஷன்ஸா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி. அருமையான கேள்விகள் கேட்டதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.